Hi, welcome to my channel. நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். எங்கள் கிராமத்தில் செய்யறது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கேழ்வரகு மாவு, வேர்க்கடலை, இனிப்புக்கு தேவையான வெல்லம். முதல்ல வேர்க்கடலையே வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வந்து வறுபடுற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது மாவு பிசைஞ்சிக்கலாம். உப்பு சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அடை தட்டுற மாதிரி அந்த பதத்துக்கு இருக்கணும். நான் இப்போ பிசைஞ்சு வச்சுட்டேன். உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வாங்க அடை தட்டிக்கலாம். ஒரு இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து தட்டுங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். அதேமாரி இலை இல்லைன்னா காட்டன் துணியில் வந்து தட்டிக்குங்க. இப்போ நான் தோசைக்கல் வச்சு அதில் வந்து போட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமும் சுற்றி நல்லா எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெயிலே கொஞ்சம் வேகணும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். வாங்க உரலுக்கு எடுத்துன்னு போய் குத்தி எடுத்துகிட்டு வரலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒன்றா இடிச்சுக்குங்க. உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வாங்க உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சுவையான cimiliurundai ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.